ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாருங்கள், பாவக்காய் வறுத்துருக்கேன். கால் கிலோ பாவக்காய். இந்த கால் கிலோ பாவக்காயை அரிஞ்சு இது வந்து ரெண்டு பங்கு இருந்துச்சு இதை போல். இதை வந்து என்ன செய்யணும், குக்கரில் போட்டுட்டு அலசி எடுத்துகிட்டு குக்கரில் போட்டுட்டு கால் லிட்டர் தண்ணியை ஊற்றி ஒரு நாலு கல் உப்பை போட்டு அந்த குக்கரில் வச்சு கரெக்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அது வேக வச்சுட்டு, விசில் வரணுன்ற அவசியம்லாம் இல்லை. அது வேகத்துக்கு முன்னாடியுமே அதான் சாஃப்டாகிடும் காய். ஆனால் அப்புறம் அதை எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து இப்போ இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அந்த பாவக்காய் வெந்த அந்த தண்ணி சிறப்பு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே குடிச்சிங்கன்னா உங்கள் சாமர்த்தியம். ஆனால் இந்த தண்ணி பயங்கரமாக கசக்கும்பா. இதில் வந்து கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் மிளகு ஜீரகம், உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு தக்காளி, ஒரு அரை தக்காளி அரைச்சி இதில் சேர்த்து இதை சூப் மாதிரி குடிச்சிங்கன்னா ரசம் போல் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த தண்ணி இந்த அளவு, இது கால் கிலோ பாவக்காய் வெந்த தண்ணி, கால் லிட்டர் டம்ளரு. இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது முப்பது அல்லது நாற்பது பாயிண்ட்டு சுகர் வந்து ஒரு வேளையில் குறையுங்க. இது வந்து நான் உறுதியாக சொல்கிறேன், சரிங்களா? வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் இதை போல் தண்ணி அவிச்சிட்டு இப்போ இந்த காயை வந்து நீங்கள் சமைச்சிங்கன்னா இது வந்து அதிகமாக கசக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் கசக்குது தான், ஆனால் ரொம்ப அதிகமாக கசக்காது. ஏன்னா மேக்ஸிமம் கசப்பு வந்து இதில் இறங்கிடுதுன்றதால இது நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி இதை நான் குடிக்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டாக்கா எனக்கு வந்து சுகர் வந்து இப்போ லோ சுகர் ஒன் டென் ஆகிட்டு இருக்குது. நேற்று தான் டெஸ்ட் பண்ணேன். அது ஒன் டென் ஆகிட்டு இருக்கிறதுனால நான் இனிமேல் இதை குடித்தேன்னா எனக்கு சுகர் லோ சுகர் வந்துடும். ஏற்கனவே உடல்நலம் சரியில்லை, மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு. அதனால் சுகர் பேஷண்ட்டுங்க எல்லாருமே வீக்லி டூ டேஸ் கண்டிப்பாக இந்த ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் தக்காளி அரைச்சி போட்டு சூப்பு மாரி, நம்ம அந்த என்னமோ மாவு சேர்ப்பாங்களே, கார்ன்ஃப்ளேக் மாவு, நம்ம சூப்பெலாம் குடிக்கிறாங்க இல்லையா, காளான் சூப்பு, அதை போல் இந்த மாதிரி பாவக்காய் சூப் இதை மாதிரி சேர்த்து இதை உடம்புக்கு வாரத்தில் ரெண்டு நாள் இந்த தண்ணி பாவக்காய் அவிச்ச தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகர் கன்ஃபார்மாக குறையுங்க. நீங்கள் குறிப்பிட்டு ஒரு நாலு மா ஒரு நாலு வாரம், ஒரு மாதம் எட்டு வாரம், இது நாலு மாதம் எட்டு நாள் இந்த உணவை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஒன்றாந்தேதி நீங்கள் செக் பண்ணுங்கள் சுகரை. நீங்கள் அதே வழக்கமான டே ரெகுலர் ஃபுட்டு எடுத்துக்கிட்டு இதை மட்டும் அடிஷ்னலாக ஒரு எட்டு நாள் உணவு எடுத்துக்கிட்டு பாருங்கள். அடுத்த ஒன்றாந்தேதி செக் பண்ணுங்கள், உங்கள் சுகர் லெவல் எந்த அளவு குறைஞ்சிருக்குன்றதை செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. இது சுகர் பேஷண்ட்டுக்கு உகந்த உணவு, அருமையான உணவு. கசக்குதுன்னு நினைக்காதீங்க, மருந்து கசக்கும் விஷம் இனிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து கடவுள் வந்து கசப்பை உணர்கிற தன்மை வந்து உள்நாக்கில் வச்சுருக்காரு, இனிப்பை உணர்கிற தன்மை வந்து நுனி நாக்கில் வச்சுருக்காரு. ஏன்னு கேட்டாக்கா நம்ம நக்குன உடனே இது கசக்குதுன்னு தூக்கி போட்டுறக்கூடாது, அது நல்ல பொருள்ன்றதால தான் கசப்பை உள்ளே உணரணும்னு ஆண்டவன் நமக்கு அந்த அமைப்பு வச்சுருக்காரு. நம்ம உடலுடைய பாதுகாப்பு சிஸ்டம் கருதி அதனால் வந்து கண்டிப்பாக இந்த பாவக்காய் ஜூஸை கண்டிப்பாக எல்லோரும் வாரத்தில் ரெண்டு நாள் சுகர் பேஷண்ட்டுங்க எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் சுகர் கட்டுப்பாட்டில் இருக்கும். எனக்கு என்ன ஒரே சந்தோஷம்னா, இப்போ ஐம்பது வயசுக்கு சுகரை இந்த அளவு மெயின்டைன் பண்ணுறோம். ஒருத்தவங்க வந்து டக்குன்னு இந்தாங்க ஒரு பிறந்த நாள் ஒரு ஸ்வீட் கொடுக்கும்போது ஒரு ரெண்டு லட்டு எடுத்து நம்ம டக்குன்னு வாயில் போடலாம் சார். நான் எனக்கு அது ரொம்ப ஆனந்தம். இல்லைம்மா எனக்கு சுகர்மா எனக்கு வேணாமான்னு இப்படி கிள்ளி எடுக்காமல் நம்ம அள்ளி எடுத்து ஸ்வீட்டை சாப்பிட்லாம். தீபாவளினா நான் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவேங்க. ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி தான், இதுதான் என் சுகர் கண்டிஷன். ஓகேங்களா? அது மாதிரி சுகர் பேஷண்ட்டுங்க கண்டிப்பாக இந்த உணவை எடுத்துக்கோங்க, நன்மை உண்டாகும்.